வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
நீங்க போடுங்க.
ஏற்பாடு பண்ணியிருந்து மாலை தங்க வேலைங்க போட்டீங்களா?
வரேன் வரேன், இதை முடிச்சுக்கிறேன்.
வந்தாச்சா? கொஞ்சம் விடாம நட சொல்லுங்க.
ஹலோ,
பிடிவாதமா கொஞ்சம்.
சொல்லு.
முருகன் வாங்க.
யாருக்கு நாற்று வேணுமா?
இளங்காயா போர் பண்ண கயிறு நீட்டணுமா?
மேஸ்திரி இறங்கிட்டாரு. இளங்கோ மேஸ்திரி இறங்கிட்டாரு.
இப்போ பொட்டக்கயிறு எடுத்துரும் இல்லையா?
ரெண்டு போட்டோ வராம
அங்க எடுத்து வச்சு
இங்கே வரீங்களா?
இல்ல, அதான் ஃபுல்லா கவர் ஆகல. நீங்க எடுத்திருக்கீங்கல்ல?
போட்டோ போட்டு ஆரம்பத்துல தான் தெரியும்.
அப்பா தனியா எடுப்பேன். அந்த பக்கம் எனக்கு சொல்ல தெரியாதான் கையில சொல்லாங்க.
போடுங்க போடுங்க.
சரி தலைவரே, அவங்க வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் நீங்க சரி பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்துக்கு இந்த பக்கம் வச்சுக்கிட்டோம், பட்டம் வராது. பட்டத்துக்கு அந்த பக்கம்
மேம் வீடியோ எடுத்திருக்கேன், உங்க போன்ல போட்டோ.
இந்த பேட்ச் வந்தாங்கன்னா வேணா கொண்டு
நீங்க ஏறிடுங்க, அடுத்த பேட்ச் இருக்கும்.
போட்டா போடுங்க. நீங்க நடுறதுதான் வயலு. இந்த பக்கம் அந்த கயத்துக்கு இந்த பக்கமாவே வைங்க எல்லாரும்.
அப்படியே நட்டுக்கிட்டே இந்த வயலை முடிச்சிருங்க.
இது நல்ல ஐடியா தான். அப்ப மதியானம் பிரியாணி உண்டுன்னு சொல்லிடுவான் தலைவர்கிட்ட. அது புரட்டாசி மாசம் வேற. நீங்க கால் வச்சிருக்கீங்க பாருங்க, உங்க கால் கிட்ட அலசி பாருங்க. இல்ல எடுத்துடலாம். நீங்க உட்கார்ந்த இடம் எது, அவங்க உட்கார்ந்த இடம் எதுன்னு பாருங்க, அதுலதான் உள்ள.
என் பேர் ஜெயஸ்ரீ. நாச்சியார்கோயில் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி நாச்சியார்கோயிலேருந்து வந்திருக்கோம். கருப்பு கவுனி அப்படிங்கிற நெல்லை வந்துட்டு நடவு நட வந்திருக்கோம்.
என் பேர் சிவானி. நான் நாச்சியார் கோயில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் NSS students 25 பேர் வந்திருக்கோம். கருப்பு கவுனி பயிரை வந்துட்டு நாங்கள் நடவு செய்வதற்காக வந்திருக்கோம். தலைமை ஆசிரியர் அம்மா, டீச்சர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கோம். இது எங்களோட முதல் முறையாக செய்கிறோம். இது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, புதுசாகவும் இருக்குது. நாங்கள் எல்லாரும் கற்றுக்குறோம், நிறைய அனுபவம் தருது.
வைக்கிற மாதிரி எடுங்க, வைக்கிற மாதிரி எடுங்கம்மா. ஏய் பிடிச்சிக்க.
பேனர் அப்படி.
பள்ளி மாணவர்களுக்கான இயற்கை விவசாய விழிப்புணர்வு மற்றும் பாரம்பரிய நெல் கருப்பு கவுனி நடுவு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதில் ஒன்று எடுத்துக்கலாம் ஐயா. தம்பி அந்த தட்டை கொடுத்துரு. அதில் டீயை பார்த்துக்குங்க. எடுத்துங்க.
பிரேம்ஜி.
டீயை ஊற்றி கொடுத்துறேன். வந்துருச்சா?
நிறைய வியாதிகள் போக்குவரத்துலாம் வருது. அதுக்காக தான் நாங்கள்லாம் வந்து பல சிரமங்களுக்கு இடையில வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம் செய்யறதுக்கு காரணமே நாங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லை, பொதுமக்களாகிய எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இயற்கை விவசாயத்தில் நாங்கள் இடுபொருட்கள்லாம் எங்கேயும் எதுவும் வாங்குறது கிடையாது. எல்லா இடுபொருட்களும் நாங்களே செஞ்சுக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாங்குறது வந்து நாட்டு சக்கரை மட்டும்தான் வாங்குவேன். காரணம் என்னென்னா, என்கிட்ட பசுமாடு இருக்குது. நாட்டு மாட்டு பசுமாட்டுலேருந்து வர பொருட்களை வச்சு எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிறோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஏக்கர் இங்கே சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். பண்ணுற இடுபொருட்கள் எல்லாமே நானே தயார் பண்ணுறேன். பூச்சி விரட்டிகளும் நாங்களே தயார் பண்ணிக்கிறோம். கடையில் போய் எதுவுமே வாங்குறது கிடையாது. எந்த உரமோ யூரியா, டிஏபி, பொட்டாஷ், பூச்சி மருந்துகள் எதுவுமே, எண்டோசல்பான், பாலிடால்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவுமே வாங்காமல் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். இந்த விவசாயத்தை நீங்கள் வந்து இன்னும் விரிவுபடுத்தணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டில் ஒரு சின்ன சின்ன தோட்டங்கள் வச்சு அதில் காய்கறிகள் பண்ணி அதில் சாப்பிட்றது உங்கள் உடல் நலத்துக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சந்ததியினருக்கு நல்லது. நம்ம இது வரைக்கும் என்னென்னமோ சாப்பிட்டுட்டோம். நம்ம அம்மா அப்பா சாப்பிட்டுட்டாங்க, தாத்தா பாட்டிலாம் சாப்பிடல, அவங்களாம் நல்லா சாப்பாடு சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம சந்ததியினர் நல்ல பொருட்களை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துல தான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது இடுபொருட்கள். மெயினான இடுபொருட்கள் நாட்டு மாட்டுலேருந்து வர பொருட்களை வச்சு செய்வோம். அதில் முக்கியமானது பஞ்சகவியா. அந்த பஞ்சகவியா எப்படி செய்யறதுங்கிறத என்னோட பேத்தி ரிதன்ய லட்சுமி அவங்க இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, பார்த்துங்க.
என் பேர் ரிதன்யா லட்சுமி. நான் இப்பொழுது எப்படி பஞ்சகாயம் செய்வது என்று செய்து காமிக்க போகிறேன். பஞ்சகாயம் என்பது பசுமாட்டில் இருந்து கிடைக்கும் 5 பொருட்களை வைத்து செய்வதுதான் பஞ்சகவ்யம். நான் இப்பொழுது உங்களுக்கு பஞ்சகவ்யத்தை செய்து காமிக்க போகிறேன்.
என்னென்ன போடுவோம்னு சொல்லி
பஞ்சகவியில் என்னென்ன சேர்க்கணும்?
சாணியை 3 நாளைக்கு முன்னாடி நெய்யோட பிசைந்து வாளியில் போட்டு வைத்திருக்கேன். மூடி கலக்கணும்.
என்ன செய்றீங்க?
நல்லா கலக்கணும்.
இடது பக்கம் மட்டும், அதாவது
பசுஞ்சாணமும் கோமியமும் அப்படி அழுத்தமா சொல்லு.
யாரோ ஒருத்தர் நீங்க 3 பேர் சுத்தி நின்னுட்டீங்கன்னா
பார்த்து தெரிக்க போகுது. அண்ணன் வந்துக்குமா.
அடுத்தது
3 லிட்டர் பால்
பசும்பால்.
ஒரு காலத்துல
பசும்பால்.
அதுக்கு அடுத்தது மோர் 3 லிட்டர் ஊற்றணும்.
தயிர்.
நல்லா கலக்கணும்.
ஆ.
கடிகார முள் சுற்றுறது மாதிரி இடது பக்கம் அழுத்தணும்.
இடது பக்கமும் வலது பக்கமும் நல்லா கலக்கணும்.
அப்படி சுத்தக்கூடாது, ஒரு பக்கம் சுத்தம்.
அதுக்கு அடுத்தது சர்க்கரை தண்ணியில் போட்டு வச்சிருக்கோம், அதையும் ஊற்றணும்.
என்ன சக்கரை?
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை கரைசல்.
நல்லா கலக்கி விட்டு
அப்போ அப்புறம் ஊற்றிடலாம். அப்புறம்
நல்லா கலக்கணும்.
காலைல உழுவல சத்தமா பிகில் படத்துல மாதிரி சொல்ற மாதிரி சொன்னா தான் உங்க காதுல விழுவும்.
இப்போ வாழைப்பழத்தை மசித்து வச்சிருக்கோம், அதையும் போடணும்.
எத்தனை வாழைப்பழம்?
10 வாழைப்பழம்.
10 பூவம் வாழைப்பழம்.
எந்த பழமாக இருந்தாலும் பண்ணலாம். வீணாக போகிற மாதிரி உள்ள பழங்களே உபயோகப்படுத்திக்கலாம்.
சர்க்கரை எவ்வளோ? 1 கிலோவா?
சொல்லு.
சர்க்கரை 1 கிலோ.
இப்போ மறுபடியும் பொருள்லாம் சொல்லு, மறுபடியும் சொல்லு.
என்னென்ன போட்டிருக்க?
நெய்யில
வீட்டுக்காரங்க செஞ்சிருக்க சொல்லுவாங்க, அவங்களும் செஞ்சிருக்கலாம். இல்லை வேற யாராவது பெரியவங்களை விட்டு செய்ய சொல்லியிருக்கலாம். இதை ஒரு டெமோ பண்ண சொல்லியிருக்கலாம். நான் பாப்பா விட்டு பண்ண சொன்னது பாப்பா எப்படி சொல்லணும் எல்லாம் ஒரு கியூரியாசிட்டியோட பார்ப்பீங்க. ஒத்து இப்போ நான் சொல்லிட்டு இருந்தால் அங்கே எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க, பேசிட்டு இருப்பீங்க, செலவு நோண்டிட்டு இருப்பீங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் சும்மா ஒரு பேத்தியாக கொஞ்சம் பேச சொன்னது, வேற ஒன்றும் இல்லை. 2 வேளை கலக்கணும், குச்சியை கழுவணும், துணியை போட்டு மூடணும். சும்மா கவர் பண்ணக்கூடாது. சுத்தமாக காற்று வராமல் இருக்கக்கூடாது, காற்று வரணும். இதில் உள்ளது எல்லாமே நுண்ணுயிர்கள். அதனால இதை காற்று போகிற மாதிரி மூடி வைக்கணும். மழையில் வெயிலில் வைக்கக்கூடாது, இருட்டான இடத்துல வைக்கணும். ரொம்ப முக்கியம். இது 21 நாளில் சில பேர் வைப்பாங்க, சில
இருக்கேன். ஆனால் பூச்சி மருந்து இது வரைக்கும் அடித்ததே இல்லை. ஏன்னா பாரம்பரிய ரகங்கள் பண்ணும்போது அது இயற்கையாகவே அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகமாகவே இருக்கும். அதனால் பூச்சி விரட்டிங்கிறதே தேவையில்லை. என்னோட அனுபவத்தில் இதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி பஞ்சகவ்யம்ங்கிறது வந்து நல்லா அந்த பாப்பா சொல்லுச்சு, ரொம்ப சிறந்த ஒரு வளர்ச்சி ஊக்கியும் கூட உரமும் கூட. இது தமிழ்நாடு வேளாண் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலேயே இந்த பஞ்சகவ்யத்தில் என்னென்ன இருக்குங்கிறத ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், ஃபங்கஸ், ஈஸ்ட், வைரஸில் நல்ல நன்மை செய்யக்கூடியது இருக்குது. அது எல்லாமே அதாவது லேக்ஸ் கணக்கில் இருக்குது அதில். அப்புறம் இதில் அந்த என்பிகேன்னு சொல்லுவோம் இல்லையா, வயலுக்கு தேவையான 3 தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, அதுவும் இந்த பஞ்சகவ்யத்தில் இருக்கு. அது இல்லாமல் நம்ம எப்படி குரோத் ஹார்மோன் நம்ம மனிதர்களுக்கு சொல்கிறோமோ அது மாதிரி பிளான்ட்ஸுக்கு, அதாவது தாவரங்களுக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகள் IgA, IgM ரெண்டு இது அவங்க நம்ம வேளாண் யூனிவர்சிட்டியிலே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து வளர்ச்சி ஊக்கிகள், நம்ம பிளான்ட்டுக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகள் இந்த பஞ்சகவ்யத்தில் இருக்கு. அதனால நம்ம தயார் பண்ணக்கூடிய அந்த பஞ்சகவ்யம் இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப உபயோகரமான ஒரு எளிமையான ஒரு உரம். வேற உரங்கள் எதுவும் வெளியில வாங்க வேண்டிய தேவையில்லை. இதுதான் தற்சார்பு விவசாயம். தலைவர் தான் சொல்ல சொன்னார். தற்சார்புனா இப்போ நான் பொதுவாக விவசாயம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, விதையில இருந்து உரம், பூச்சி மருந்து, களைக்கொல்லி எல்லாமே வெளியில வாங்குவோம். ஆனால் இயற்கை விவசாயம் பண்ணும்போது அது தற்சார்பு விவசாயம். அதுதான் நம்மாழ்வாருன்னு சொன்னார். ஒரே ஒரு மாட்டு மாடு, 2 மாட்டு மாடு இருந்தால் போதும், அதில் உள்ள சாணம், கோமியம், அதை வச்சு நம்ம உரம், நம்ம இப்போ பஞ்சகவ்யம் சொல்லியிருக்கோம். இது கூட ரொம்ப ஒரு நீளமான ஒரு ப்ராசஸாக 5 பொருட்கள் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப எளிமையாக ஆரம்ப கிளாஸ் நம்ம இயற்கை விவசாயத்தில் தெரிஞ்சுக்கணும்னா அமிர்த கரைசல் ரொம்ப எளிமையான ஒரே இது வந்து இந்த பஞ்சகவ்யம் நம்ம தயார் பண்ணி ஒரு மாதம் வச்சிருக்கணும் ரெடி ஆகிறதுக்கு. ஒரே நாளாக ரெடி பண்ணிக்கலாம்.
தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் நமது பள்ளியை சார்ந்த NSS மாணவிகளுக்கும் திட்ட அலுவலருக்கும் உதவி தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயிற்சி ஆசிரியர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி மேலாண்மை குழுவிலேருந்து சார் வந்திருக்காங்க, அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த இயற்கை விவசாயம் என்பதை இந்த இளைய தலைமுறை தொடர்ச்சியாக கடைபிடிக்க வேண்டும். அந்த உணவுப் பொருட்களை நாம் பயன்படுத்தணும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக நாம் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இது விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக மட்டும் முடிஞ்சிடாம தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் இதை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத மற்ற நம்ம வீட்டில் இருக்கிற வந்து விவசாயிகள் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, அந்த இடத்துலலாம் நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதை நாம் வந்து வலியுறுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூச்சி மருந்து கடை இல்லை யூரியா இந்த மாதிரியான உரங்கள் விற்பனை செய்யக்கூடிய அந்த கடைக்கு போனோம்னு சொன்னால் உள்ளே உட்காந்துருக்க முடியாது. அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து உடம்பு பூரா வியாதி தான் இருக்கும்.
காயத்ரி, நான் ஒரு மேக்ஸ் டீச்சர். அது இல்லாமல் ஒரு 10 வருஷமாக நான் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த உழவு தொழிலை முதன் முதல்ல கண்டுபிடிச்சதே ஒரு உமன் தான், புரியுதா? அந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். ஆனால் உழவு தொழிலில் பெண்கள் வர்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறைய இன்னைக்கு நடவு நட எல்லாருமே போகிறாங்க. ஆனால் அந்த உழவு தொழிலை ஒரு வீட்டில் எடுத்து ஒரு பெண்கள் செய்கிறாங்களா அப்படின்னா அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் இயற்கை விவசாயத்தில் செய்கிறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. மாணவர்கள் ஆசிரியர்களான உங்கள்கிட்ட நான் கோரிக்கை வச்சுருக்கேன். நம்ம எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம், வானத்துலேயும் பறக்கலாம், பூமியிலையும் எந்த துறையில் வேணாலும் நம்ம இருக்கலாம். ஆனால் நம்மளோட அந்த உழவு தொழிலுங்கிறது வந்து என்னென்னா தொழில் கிடையாது, அது நம்மளோட பண்பாடு, பாரம்பரியம். அப்போ அந்த ஒரு விஷயத்த தினமும் 1 மணி நேரமாகுது. நம்ம வீட்டு தோட்டம் இருக்கும், ஒரு சின்ன காய்கறி வைக்கலாம், இல்லை ஒரு 5 ஒரு சட்டி வச்சு ஒரு கீரை செடிகள் வளர்க்கலாம். அதெல்லாம் வந்து இயற்கை விவசாயத்தில் செஞ்சு நீங்கள் கற்றுக்கங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் எங்கள் சோழமண்டலத்தில் ஐயா தலைவர் ஐயா இருக்காங்க, அவங்கள கேட்கலாம். இப்பையிலேருந்தே இன்னையிலேருந்தே ஓகேங்களா. இங்கே வந்து நடவு இன்னைக்கு நீங்கள் கருப்பு கவுனியை நட்டிருக்கீங்களே, இந்த அரிசி வந்து இந்தியா மட்டும் இல்லை உலகம் முழுவதும் உள்ள பெருமை பெற்ற அரிசி தான் இன்றைக்கி கருப்பு கவுனி. அந்த நாற்றை தான் இன்றைக்கி முதல் முதல்ல நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க. இதோட வீட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மனுஷன் வீட்டில் தோட்டம் இருந்தால் பாருங்கள், தோட்டம் இல்லை அப்படின்னா பூச்செடி சட்டி இருக்கா அதை இருக்கு பாருங்கள். ஒரு கீரைகளே 10 வகையான கீரைகள் இருக்குது. அந்த கீரைகளை போட்டு அதுக்கு இயற்கை உரம் கொடுத்து நீங்கள் ஸ்கூலுக்கு எடுத்து வர டிஃபன் பாக்ஸ் அந்த இயற்கை உரத்தில் விளைஞ்ச கீரைகளாகவோ காய்கறிகளாகவோ எடுத்துருவாங்க. அதில் டவுட்ஸு சந்தேகம் எதுனாலும் எங்கள் குழு வந்து உங்களுக்கு வந்து கை நீட்டுவாங்க. மாணவர்களான உங்கள்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம எந்த துறையில் இருந்தாலும் விவசாயத்தை மட்டும் விடாதீங்க. அது உங்களோட விஷயத்தில் ஒரு பங்காக வந்து அதை நீங்கள் கொண்டு வாங்க.
விரல்ல முதல்ல பிடிச்சி அதை நடணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாரும் வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஆர்வத்தோடு வந்து செஞ்சோம். ஆனால் எப்படின்னா ஒரு ஒரு ஆள் வரிசையாக ஒரு கயிறு ஃபர்ஸ்ட் வச்சாங்க. அதில் ஒரு ஒரு ஆள் நடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் அதை விட்டு திரும்பி வாங்க நேரம் ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் அதை விட்டு வெளில வரத்துக்கு எங்களுக்கு மனசு வரல. ஏன்னா அவ்வளோ ஆர்வமாக நான் எல்லாரும் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாரும் அதில் விட்டுருந்தா சொல்ல போனால் விளையாண்டுருப்போம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இது வந்து என்னால் எப்பவுமே மறக்க முடியாது இந்த நேரம். அடிக்கடி இந்த மாட்டம் அழைச்சிட்டு வரணும், இந்த மாட்டம் ஆசைப்படுறேன். அதில் நிறைய எங்களோட ஆசிரியர்கள் எல்லாருமே அனைவருமே வந்து பங்கேற்று கொண்டாங்க.
பண்ணுறேன். அதுவும் அதிகமாக பெண்களுக்காக ரொம்ப விழிப்புணர்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த இயற்கை பொருள்களை நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் கொண்டு போனாதான் மற்றவங்க சாப்பிட முடியும்.
இல்லை இல்லை, இருப்பார்.
உங்கள் வீட்டை நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க போய் எங்கள் அப்பா எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க, அம்மா இது மாதிரி பண்ணி கொடுங்கிறப்ப தான் எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா இயற்கையான பொருள் வந்து சீக்கிரம் வந்து வேக மாட்டேங்குது, அதை மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
நீங்கள் என்ன பொறுத்ததை சொல்லுங்கள்.
இன்றைக்கி சாப்பிட்டீங்க பார்த்தீங்கன்னா வந்து ரத்தசாலின்னு ஒரு ரகம், கேரளா ஒரு வெரைட்டிஸு.
ம்.
நம்ம உடம்புல வந்து பிளட்டு அணுக்களை வந்து அதிகப்படுத்துறது. லேடிஸுங்களுக்கு ரொம்ப இது மாதவிட காவரப்ப இதெல்லாம் ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு வந்து இப்போ ரெட்டிஃபை பண்ணும் இந்த ரகம். அதே மாதிரி பூங்காருன்னு ஒரு ரகம் இருக்குது, அதுவும் உங்களுக்கு ரெட்டிஃபை பண்ணும். பூங்காறு பார்த்தீங்கன்னா சுகப்பிரசவம், எலும்புகள் நவரும், மறுபடியும் இதாகும். அந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் பெண்களுக்காக நிறைய இருக்குது. அதெல்லாம் பாருங்கள். நிறையா யூடியூப்லாம் நிறையா நாங்கள் சொல்கிறோம். விழிப்புணர்வுக்காக நாங்கள் ரொம்ப இதை.
இயற்கை விவசாய பண்ணை ஆவூருக்கு அருகில் நம்ம டாக்டர் ஐயாவோட இதுதான் இருக்குது. இந்த மாதிரி இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் இப்போ நம்ம கொண்டு வரோம். அதாவது நான் எனக்கு கிட்டத்தட்ட 65 வயதாகிறது. எனது அப்பா தாத்தா பாட்டி இருக்கிற காலத்தில் மேடம் சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி எங்கள் வீட்டு கொள்ளையிலேருந்து அடிச்சேன்னா ஒரு 10 நாளைக்கு எரு அடிப்போம். ஒரு 6 ஏக்கருக்கு 150 வண்டி எரு அடித்தோம். இப்போ அதே நான் அடிக்கிறேன்னா இல்லை, என்கிட்ட இப்போ 4 மாடு வச்சுருக்குறோம். ஏன்னா மாடுகள் அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அது மாதிரி இப்போ அதெல்லாம் மறுபடியும் மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இயற்கை விவசாயிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து அதே மாதிரி தேவைக்கு உரிய, அதாவது நாங்கள்
இன்னைக்கு நான் சொல்ல விரும்புவது, அம்மையாருக்கு இயற்கை விவசாயத்தின் மேலே எப்படி ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. அந்த விஷயத்துக்கு போகல விரும்பல.
உங்கள் மாணவ பருவத்திலேயே, உங்கள் குழந்தைகள் பருவத்திலேயே இயற்கை விவசாயத்தை பற்றியும் பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றியும் உங்கள் மண்டையிலே நீங்கள் ஏற்றிருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். நாங்கள் வந்து அதுக்கு உறுதுணையாக இருந்திருக்கோம். நீங்கள் அந்த மண்டையில ஏற்றிக்கிட்டு இன்றைக்கி போய் நம்மாழ்வார் யார் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட கேட்க விரும்பலை. நீங்கள் போய் இணையத்தில் போய் தேடுங்க, டாக்டர் நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு தேடுங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் இருக்கும். நான் பள்ளி மாணவர்கள்ட்ட பேசும்போதெல்லாம் அதை வலியுறுத்தி சொல்லுவேன். எந்த ஒரு மாணவர் நம்மாழ்வாருடைய கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த மாணவர் நம்மாழ்வாராக மாறிவிடுவார். நான் மாறியிருக்கேன். நான் வந்து நம்மாழ்வார்கிட்ட பயிற்சி பெற்ற ஒரு மாணவர். நான் வந்து நம்மாழ்வார்கிட்ட நேரடி பயிற்சி எடுத்தேன். நம்மாழ்வார்கிட்ட சொல்லிக்கொண்ட விஷயத்தில் ஏற்படுத்தின மண்டலில் என் மூளையில் என் உடம்புல ஏற்றுக்கொண்டதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும், பாரம்பரிய நெல்களை பரவலாக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு துடிப்போடு நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். நிறைய மாணவர்களை நான் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. யார் நம்மாழ்வாரை முழுமையாக குருவாக ஏற்றுக்கிறாங்களோ அவங்க நம்மாழ்வாராக மாறிடுவாங்க. அதன் பொருட்டு சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு பேரும் மக்கரையும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். அதனால் நம்மாழ்வாரை இன்னைக்கு போயிட்டு எல்லாருமே இணையத்தில் யூடியூப்பில் நம்மாழ்வாரை போய் தேடிப்பார். அவங்க எங்கே பிறந்தாங்க, எங்கே படித்தாங்க, என்ன செஞ்சாங்க, எப்போ இறந்தாங்க, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கட்டுரையாக கூட எழுதி எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுக்கும் பரிசுகளும் கொடுக்கறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதனால் நம்மாழ்வாரை நீங்கள் எல்லாம் ஏற்றுங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம், இன்றைக்கி நீங்கள் நடவு செஞ்ச அந்த கருப்பு கவுனி அதை பற்றி நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு 10ஓட 11 அந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு பண்ணலை. கருப்பு கவுனினா என்ன, அந்த ரகத்தினுடைய சிறப்பு என்ன, அந்த நெல்லோடைய சிறப்பு என்ன, அந்த அரிசியோட சிறப்பு என்னன்னு நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க. ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கீங்க, மாணவிகள் வந்திருக்கீங்க. நீங்கள் தான் வந்து குடும்பத்தில் என்ன பொருட்கள் வாங்கி சாப்பிடணும், என்ன அரிசி வாங்கி சாப்பிடணும்னு முடிவு பண்ணக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் அறிவும் பெண்மணிகள்கிட்ட தான் இருக்குது. அதனால் இந்த கருப்பு கவுனி சீனா நாட்டில் மன்னர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்ற ஒரு சட்டமே இருந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அரிசியை பொதுமக்கள் யாரும் சாப்பிடக்கூடாது, மன்னர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு சட்டம் வந்திருக்கு. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசிக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதில் நம்ம சாப்பிட சாப்பிட புற்றுநோய்க்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு சக்தியும் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுத்து உடல் நோய்வாயிலிருந்து மிகப்பெரிய மீளக்கூடிய ஒரு வல்லமை ஆற்றலையும் இந்த கருப்பு கவுனிக்கு இருக்குது. அதனால தான் மன்னர்களை மட்டுமே சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்திருக்கு. ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பாக சீன பிரதமர், சீன அதிபர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மெரினா பீச்சில் தங்கியிருந்தப்ப கருப்பு கவுனிகள் செய்த பலகாரங்கள் தான் அவருக்கு சமைத்து கொடுத்ததாக செய்திகள் வந்திருக்கு. அதனால் கருப்பு கவுனி மிக முக்கியமான அரிசி. அனுதினமும் உங்கள் உடம்புல உங்கள் வீட்டில் ஒரு பிடினாலும் நீங்கள் கருப்பு கவுனியை சேர்த்துட்ருங்க. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய சூழலே ஏற்படாது. அந்த அளவுக்கு கருப்பு கவுனியில் விஷயம் இருக்குது.
அதுக்கெல்லாம் தான் போக தான் நமக்கு மிஞ்சும். எல்லா ஜீவ பல்லுயிரும் பெருகணும்ல, நம்ம மட்டும் சாப்பிடணும்னு நினைச்சா என் வயலில் பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பான்னு ஒரு வயல் போடுவான், வாசனை ஜீரக சம்பா, மயில் சாப்பிட்டது போக மிச்சம்தான் ஃபுல்லாக ஓரம்.
இந்த சோழ மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு ஏற்படுத்தி செய்த அந்த நடவு விழாவுக்கு வந்திருந்து சிறப்பித்து செய்து கொடுத்த அரசினர் பெண்கள் மேல்நிலை சென்ற அத்த தலைமை ஆசிரியர் உட்பட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
பெண்களுக்கு ஒரு மரியாதை அதான்.